ஓய்வு பெற்ற தொழிலாளர்களை மட்டும் வைத்துக் கொண்டு நாம் போராட்டம் நடத்தினால் அந்த போராட்டம் நடத்தலாம், வெற்றி பெறுமா என்பது ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. ஏன்னா ஒரு தொழிலாளி ஓய்வு பெற்று விட்டார் என்றால் அவர் தொழிலாளி என்ற அந்தஸ்தையே இழந்து விடுகிறார். ஓய்வு பெற்ற பிறகு அவர் தொழிலாளி கிடையாது, மூத்த குடிமகனாக மாறிவிடுகிறார். அதனால அவர்கிட்ட வேலை நிறுத்தம் என்ற ஆயுதம் என்பது பறிக்கப்பட்டுவிடும். வேலை நிறுத்தம் என்ற ஆயுதத்தை பறித்துதான் உன்னை ஓய்வு பெற வேண்டும். இப்ப வேலை நிறுத்தம் செய்யக்கூடிய ஆயுதம் யார்கிட்ட இருக்குது? லைவ்ல இருக்கிற பணியாளர்கிட்ட இருக்குது. அப்ப வேலை நிறுத்தம் செய்யக்கூடிய பவர் உள்ள பணியாளர்களை இணைத்துக் கொண்டு ஓய்வு பெற்ற தொழிலாளி அவரோடு இணைந்து நீ போராட்டத்தை களத்துக்கு போகும்பொழுது இந்த போராட்டம் வெற்றி பெறும். மகாபாரதம் அதாங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குது. கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு ரதம் ஓட்டுறாரு. கிருஷ்ணன் தான் பகவன், பகவத்கீதை சொன்னவர். ஆனா அவர் அங்க என்ன பார்க்கிறாரு? அர்ஜுனனுக்கு டிரைவரா இருக்கிறாரு. டிரைவரா இருந்துக்கிட்டு ஆலோசனை சொல்றாரு. ஏன்னா இவர்கிட்ட ஆயுதம் கிடையாது. ஆயுதம் யாருக்கிட்ட இருக்குது? அர்ஜுனன் கிட்ட இருக்குது. இவர் சொன்ன அடிப்படையில் அவன் அர்ஜுனன் போர் புரியறான், வெற்றி பெறலாம். அப்ப ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது எப்ப யாரு? ஓய்வு பெற்றவர்கள். நீங்க தான் கிருஷ்ணர்கள். சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஆலோசனை சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு அனுபவம் அதிகம். பல போராட்ட களத்தில் சந்தித்தவர்கள், பல போராட்ட களத்தில் முன்னின்று தலைமை தாங்கியவர்கள். நீங்க ஆலோசனை சொல்லி ஆயுதம் உங்ககிட்ட தான் பாக்குது, இந்த ஆயுதத்தை இந்த நேரத்தில் பயன்படுத்து, நான் சொல்ற ஆலோசனை பண்ணி பயன்படுத்தினா போர்ல வெற்றி பெறலாம். போர்ல வெற்றி பெற்றா உனக்கும் பலன் எனக்கும் பலன், ரெண்டு பேருக்கும் பலன் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே அவர்களை நம்மோடு இணைத்துக் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் தேவையும் இருக்கிறது. CITU அதுதான் சொல்லுது. தொழிலாளி வர்க்கத்தினுடைய நலனுக்காகத்தான் தொடர்ந்து போராடுகிறது. இப்ப வரக்கூடிய 26ஆம் தேதி இந்தியா முழுவதும் அனைத்து தொழிற்சங்கங்களோடு விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் சங்கங்கள் இணைந்து இந்தியா முழுவதும் போராட்டத்தை அறிவிச்சுக்கிறாங்க. எல்லா சங்கங்களும், எல்லா மத்திய தொழிற்சங்கங்களும் LPF உட்பட அந்த போராட்டத்தில் பங்கு. ஏன் அதை நம்ம எடுக்கிறோம்? எல்லா சங்கமும் ஏன் கூப்பிடுறோம்? ஒவ்வொரு சங்கத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு சித்தாந்தம் இருக்குது, ஒவ்வொரு கோரிக்கை இருக்குது, ஒரு கோட்பாடு இருக்குது. ஒவ்வொரு சங்கத்தையும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் வழிநடத்துது. அதை தாண்டி ஏன் இது வந்து CITU வந்து இந்தியா முழுவதும் இது முன்கை எடுக்குது? உழைப்பாளி வர்க்கம் வர்க்க ரீதியான வர்க்க அரசியலோடு, அந்த சிந்தனையோடு, அந்த செயல்பாட்டோடு, அந்த சித்தாந்தத்தோடு, அந்த மார்க்சிய பார்வையோடு ஒன்றுபட்ட போராட்டத்தை நடத்தும் போதுதான் நீ உலகமய கொள்கையை பின்னுக்கு தள்ள முடியும், அதை வென்றெடுக்க முடியும். அப்படி வென்றெடுப்பதன் மூலமாக தொழிலாளி வர்க்கம் தன்னுடைய வளத்தை, தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று CITU கருதுகிறது.